அதை மட்டும் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஆ சரி, நெக்ஸ்ட் இவங்க என்ன கேக்குறதுன்னா, சரி வா வா
அவர் அதை தான் கேக்குறாரு உங்ககிட்ட.
இருங்க இருங்க, அவர் அவர் சொன்னார்ல, அவர் சொன்னார்ல,
நெக்ஸ்ட் இவங்க என்ன கேக்குறாங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு. கரெக்டா?
அம்மா நீங்க சார், நீங்க திமுகவுடைய தொண்டர்கள், அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களான்னு கேக்குறோம், வேற ஒண்ணும் இல்ல.
போலீஸ் பாதுகாப்பு. ஏங்க ஏங்க நான் வரேங்க. ஏங்க போலீஸ் பா ஏங்க நான் நான் கொடுக்கணுமா வேணாவா உங்களுக்கு?
இப்ப திமுக அதே மாதிரி இஷ்டத்துக்கு பேசுனா இருங்க.
நீங்க டிவி கேட்காருன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் மதிச்சு பதில் சொல்லின்னு தானே இருக்கேன்.
ஆமாங்க, ஆமா நீங்க திமுக காரன்னு எங்களுக்கு தெரிஞ்சுதாங்க கேட்டுக்கிறோம்,
ஒரு நிமிஷம் அப்ப சரி, நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
அதே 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 தான்
சிம்பிள்.
அதுதான் கேக்குறோம்.
நாங்களும் சொல்றோம். இவர்
சரி
உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா
திமுக காரன் தெரிஞ்சாதான் கேள்வி கேட்கறோம், பதில் பேசணும்,
ஏங்க கேள்வி
இருப்பாரா?
பதில் பேசணும்.
கேளுங்க, பதில்
உங்க
சும்மா குப்பை
சொல்றேன்.
தலைவரை நாங்க திட்டினா சும்மா
மேலாம் பேசக்கூடாது, பதில் பேசணும்.
பா இருப்பா, போ, கேள்வி கேளுங்க.
இருப்பாரா? உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா இருப்பாரா?
ஏங்க திட்டின்னு இருக்கீங்களா?
ஏங்க திட்ட மாட்டாங்க, அதை தாண்டி எங்களால் செய்ய முடியும்.
உங்க இன்ஸ்டாகிராம் அபரு இந்த மாதிரி தாண்டா பேசக்கூடாது,
பொறுமை காத்துட்டு இருக்கிறோம், பொறுமை காத்துட்டு இருக்கோம், இதை தாண்டி பண்ண முடியும்.
அததான் சொல்றேன்.
அப்ப அப்ப எங்களுக்கு இருக்கிற பொறுமை
இந்த மாதிரி தாண்டா பேசக்கூடாது.
நாங்க வந்து பொறுமையா இருக்கிறோம்.
பாருங்க என்ன சொல்றான்னு பாருங்க, அதை தாண்டியும் செய்வாங்களாம்.
நிறைய பேசிட்டு இருக்காரு.
அதாவது
இது
ஆமா ஏங்க, நாங்க காசு கொடுக்கறவங்க கூட்டத்தை கூடுறாங்க.
பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கு, அதுக்காக உங்க சுதந்திரத்தை தப்பா நீங்க பயன்படுத்த கூடாது.
நீங்க காசு கொடுத்தவங்களும் கூட்டம் வர மாட்டேங்குது.
இப்போ நீ கேள்வி இப்போ இப்போ நீ கேள்வி கேட்கிற பாருங்க.
உங்க மாநாடுலாம் எடுத்து காட்டவா? உங்க மாநாடுலாம் எடுத்து ஒன்றரை லட்சம், ஒரே நிமிஷம்.
சரிங்க, அவங்க எங்க கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
சார் நீங்க பேசுற எல்லாத்தையும் யாரும்
தவெக
நார்மலா ஒரு கொஸ்டின் கேக்குறேண்ணா.
கேட்காம போயிடுவாங்கன்னு நினைக்காதீங்க, நிச்சயமா கேட்பாங்க.
தவெக தவெக ஐம்பதாயிரம் சீட்டு போட்டுருக்குது. வெள்ளத்தை வெயில்ல மக்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னு பேசுறாங்க.
நாகரிகம் தெரிஞ்சவங்க தான், அதனாலதான் சபா நாகரிகத்தோட வாயில பேசிட்டு இருக்கோம்.
இவங்க ஒன்றரை லட்சம் சீட்டு போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் பாருங்க,
ஒட்டு மொத்தமா பத்தாயிரம் சீட்டு மிஸ் ஆச்சு.
நீங்களும் பேசுறீங்க, நாங்களும் பேசுறோம்.
சபநாகரிகத்தோட வாயில பேசினு இருக்காங்களா, இல்ல வேற
ஒட்டு மொத்தமா பத்தாயிரம்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
எதுலனா பேசுவாங்களா?
சீட்டு வரல,
அண்ணா, ஒரே நிமிஷம், நான்
ஆ
ஆமா சார்,
நியாயமா
ஓகே. ஆ ம்
பத்தாயிரம் பேர் ஃபுல்லாகல.
ஒரே
நீ
இப்ப நீங்க கைது
இதெல்லாம்
கேளுடா, நீ கேளு.
பண்ணிக்கிறீங்களா
மாநாடு
ஏங்க ஏங்க நீங்க பேசுறது சரியே இல்லை.
பேசணுங்களெல்லாம், அதுக்கு என்ன அர்த்தம்?
அவர் பேசின்னு இருக்காரு, ஒரு
ஏதோ பேசிட்டு இருக்காது.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒருத்தரா கேள்வி. நான் மதிச்சு உங்களுக்கு நான் வந்து விஜய் மாதிரி ஓடி போல குத்துன்னு தானே இருக்கேன்,
யார் ஓடி போனா?
யார் ஓடி போனாங்க?
பேசின்னு தானே இருக்கேன். ஏன் விஜய்
யார் ஓடி போனா?
விஜய்
விஜய் பிரஸ் மீட்
ஏங்க
ஓடி போனாரா?
குத்தாரா?
நீங்க பாத்தீங்களா?
முந்தா நாள்
விஜய் பிரஸ் மீட் குத்தாரா இது வரைக்கும் வாழ்க்கையில?
விஜய் ஓடி போனதை பாத்தீங்களா?
சரி ஓகே, முந்தா நாள் ஸ்டாலின்
ஆமா, திருச்சி ஏர்போர்ட்ல வர்றாரு, எல்லாத்துலயும் ஓடுறாரு.
சரி, நீங்க எதுக்கு ஓடி போனீங்க?
சரி நீ கேள் தம்பி,
உடனே விபத்து நடந்த இடத்துக்கு எப்படி ஓடி
அண்ணா,
நீ கேள் தம்பி.
போனீங்க?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணா, நான்
நான் உன் மைக் எதுனா, உன்
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு போனீங்க?
ஒரே ஒரே நிமிஷம் அண்ணா, இருங்க அண்ணா.
மைக் எது, உன் மைக் எதுனா நீ சொல்ல.
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு போனீங்க?
ஆனா இப்போ ப- பத்திரிகையாளர்கள் வந்து அன்வான்டா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஜ- பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிருந்தாங்க. அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க?
சரி நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோ, பொறுமையா டிஸ்டர்ப் பண்ணாம கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
ஆமா
சரி, நான் கேளு, நீங்க சொல்லுங்க.
எப்பவுமே வந்து பாத்துக்கோங்க, கேள்வி கேட்கறது ஒரு அரசை கேள்வி கேட்கறது தப்பே கிடையாது.
பொறுமை இப்ப சூப்பரா சொல்லுவாரு, இப்ப சூப்பரா சொல்லுவாரு. ஆமா இல்ல
ஏங்க நீங்க ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் தரல? Yes, good question. ஏங்க கம்மியா கொடுத்தீங்க? Yes, okay question. ஏங்க இந்த இடத்த கொடுத்தீங்க? அசம்பாவிதம் நடக்கும்னு தெரிஞ்சும் தமிழக அரசு ஏன் கொடுத்தீங்க? அதுக்கு அவங்க எக்ஸ்பிளனேஷன் நெக்ஸ்ட் தருவாங்க. ஏங்க இவங்க இதை தான் கேட்டாங்க, அதை தான் பண்ணாங்க, நாங்க இவ்வளோ போலீஸ் போட்டோம், அவ்வளோ போட்டோம், ஆனால் பத்தல, நெக்ஸ்ட் இது வேற. பட் ஒரு ஒரு வன்முறை தூண்டுற விதமாக பொய் கதைகளை அவிழ்த்து விடக்கூடாது.
பொய் கதை சொல்லவே இல்லையே, பொய் கதை சொல்லவே
ஆ அண்ணா, அவங்க இல்ல, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம்.
நான் நான் சொல்லிடுறேன் ப்ரோ, நீ நெக்ஸ்ட் கொஸ்டினை கேளு.
இல்லை. இந்து இந்து எக்ஸ்பிரஸ்ல வந்ததுதான், இந்து எக்ஸ்பிரஸ்ல
என்ன தெரியுமா சொல்றாங்க? இரு
ஒரே
வந்ததுதான் அவர்
இரு ப்ரோ,
நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க.
விளக்கமா சொன்னாரு.
இரு. ஏங்க அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அங்க வந்து பாத்தீங்கன்னா குண்டர்ஸ் உள்ள போயிட்டாங்க.
நீ எல்லாம் விஜய் பத்தி பேசுற, இருநூறு காசு நக்கி பிழைக்கிறவன் போட.
தேவையில்லாம அவன் போனா எங்கன்னா போறானா பாரு அவன். கிரணே நீ போகலன்னா மத்த உனக்கு அவள் தான். நெக்ஸ்ட் இங்க வாடா, நீங்க கேள்வி கேளுங்கடா ப்ரோ. நீ போ ப்ரோ.
யார் யாரு போடணும்?
சார் நீங்க போ, அவனை சொல்றேன் ப்ரோ, நீங்க பெரிய ஆளு, நீங்க போங்க சார்.
யாரு போடணும்? ஐயோ நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, அதான் சொல்றேன்.
வேற சரி நான் பேசுறேன், நடுவில் இன்டர் பண்ணுங்க.
உங்களை போல அப்படியே போட்டு அடுத்தவங்க காசு வேண்டியது மைக்கு முன்னாடி நின்னு பேசல.
ஆ சரி okay okay bro, okay bro, okay bro.
நீ யாருக்கா ஆதரவா பேசுவ எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
அண்ணா சாரிண்ணா, நீங்க போங்கண்ணா. ஓகேண்ணா, நாங்க ரவுடி கிட்ட எல்லாம் பேச மாட்டோம்ண்ணா.
ஒண்ணுமே கிடையாது. நான் முதல்வர் ஸ்டாலினை பத்தி பேசுறீங்க, அவர் அப்புறம் பேசுறோம்.
ஓகேண்ணா. ஆ
முதல்வர் ஸ்டாலினை பேசுறீங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
நல்ல அப்பனுக்காக தலைமை பார்த்து அரெஸ்ட் பண்ணிட்டேங்க.
கேள்வி கேட்கும் போது ஸ்டார்ட்டே பண்ணல, எங்க பண்ண விடுறாங்க?
அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா. அண்ணா, அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு என்னன்னா அர்த்தம்?
ஆ ப்ரோ
அதெல்லாம் ரெண்டாவது பாத்து
அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு.
நீ போயிடுறியா?
வார அவனும் ஏ அவள மணியத்தில் நான் எப்படி போயிருவேங்க?
ஆ ஏறு, அவர் வண்டியை போயிட்டு. அது ஏன் தண்ணிடா? ஏன் த ஏன் தண்ணியா அது? ஏன் தண்ணி?
அது நான் எத்தனை வந்தது, அது நான் எத்தனை வந்தது
சரி குடிச்சிட்டு கூட எனக்கு. சரி ஓகே, நான் நாங்கள் போய்கிட்டா?
தனியா இதே மீடியால போட்டா அவனுக்கு தானே திரும்பி போயிடணும் அப்படியா?
சரி ஓகே.
தானே எப்படி ஒரு தலைவரை பேசலாம்?
இதுக்கு எப்படி கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறாங்க?
கேஸ் நடக்கலங்க, கேஸ் நடக்கிற பத்தி எப்படிங்க பேசலாம்? பேசுறாங்களா? அப்படின்னா எல்லா சேனல்லையும் போடுற அத்தனை பேர் சேனலையும் பிளாக் பண்ணுவாங்களா? என்னோட கேள்வி கேட்க, நீங்க டிஎம்
இப்ப காலையில நேத்துல இருந்து ரெண்டு நாளா அரெஸ்ட் பண்றாங்களா? இந்த சேனல்ல போறாங்க, இந்த சேனல்ல போறாங்கன்னா அரெஸ்ட் பண்றாங்களா? இப்ப அங்க நின்னு பேசுறாங்களா? உங்களுக்கு என்ன என்ன பண்றீங்க கவர்மெண்ட்?
கமாண்ட் டிவிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம்னா கமாண்ட் தயவு செய்து இந்த வீடியோவை டெலீட் பண்ணிருமா, இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும், பொம்பளை பிள்ளையா இருக்கா,
என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இல்ல ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், கமெண்ட்ல அவ்வளவு கேவலமா திட்டுறீங்க.
கமாண்ட்ல அவ்வளவு கேவலமா திட்டுறீங்களே.
எதுக்கு எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? அவ்வளவு கேவலமா அசிங்கமா பொண்ணுன்னு கூட பார்க்காம பேசிட்டு இருக்கீங்க. எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாம?
எனக்கு என்னன்னா சட்டம் அனைவருக்கும் சமம் தானே, சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு நியூஸ்ல ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னா அது வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு, அரசியல் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அரெஸ்ட் பண்றீங்கன்னா பொது இடங்களே அதை பத்தி திருப்பி பேசவே கூடாதுங்க யாருமே. டிஎம்கேனா பேசலாமா, ஏடிஎம்கேனா பேசலாமா, தேமுதிகனா பேசலாம், டிவிகே மட்டும் பேசக்கூடாது. ஏன்னா நாங்களாம் வந்து இப்பதான் வரோம்ல, ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தொண்டர்கள் மாதிரி தெரியுதா?
ஆஹ்
இதே டிஎம்கே தப்பா நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை தொண்டர்கள் சண்டைக்கு வரீங்க?
இல்ல வரவே கூடாதா? டிவிக்கே வரவே கூடாதா? அது அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்களா?
ஏன் இப்ப போலீஸ்காரங்க எங்க போனாங்க? பொது இடத்துல அரசியல் பேசுறாங்களா? பர்மிஷன் வாங்கினாங்களா? எங்களை நாங்க கேக்குறோம். நான் எங்க நாங்க வீடியோ எடுக்க போனப்ப எங்களை கேட்டாங்கங்க, இதே பாண்டி பஜார்ல வச்சு பொது இடத்துல அரசியல் பேசுறதா இருந்தா
போலீஸ் இங்க பாருங்க, கரெக்டா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாங்க. கரெக்டா சுத்தி ஒரு ஆறு லேடிஸ் போலீஸ் வந்தாங்க. பர்மிஷன் வாங்கினியா? அதே பக்கத்துல நாலஞ்சு மீடியா எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களும் எதுவும் கேட்கலையே.
கேட்டா பொது இடங்கள
கேட்டா நாங்க டிவிகே பத்தி பேசணும், விஜய் பத்தி பேசணும், அதனால நீ வந்தாடா போ அப்படின்னு துரத்தி விடுறாங்க.
இல்ல இல்ல பொது இடங்கள்ல அரசியல் பேசினா போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கணும். நாங்க பர்மிஷன் லெட்டரை காட்ட சொல்லுங்க, நான் வேற எதுவும் சொல்லுங்க. இவங்க பொது இடங்கள்ல இவர் வந்து விஜயை கழுவி கழுவி ஊத்தலாம், திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கேஸ் நடக்கும்போது அந்த கேஸை பத்தி பேசலாம். பட் பர்மிஷன் வாங்கினா லெட்டர் அனுப்புங்க. ஏன்னா அவர் வார்டு தலைவர் கூட இருக்காரு, வார்டு நம்பர் முத கொண்டு சொல்றாரு.
ஆஹ் இப்போ அவங்க இவ்வளவு தூரம் பேசுறாங்களே பேசுறாங்க இவ்வளவு தூரம் லெட்டர் காமிக்க சொல்லுங்க, காமிச்சிட்டு பேச சொல்லுங்க.
நாங்கெல்லாம் பொண்ணுங்க, எங்களெல்லாம் வந்து நாங்கெல்லாம் மதிக்க தானே செய்யணும். ஏன் இத்தனை பேர் மீடியா இருக்கீங்க, ஜேர்னலிஸ்ட் இத்தனை பேர் இருக்கீங்களா?
ஏன்னா இங்க வர மூவி ரிவிக்கு தானே வராங்க, இங்க மட்டும் எப்படி பாலிடிக்ஸ் பத்தி பேசலாம்?
ஒரு ஜேர்னலிஸ்டும் ஒரு மீடியாவும் ஒன்னா ஒன்னா ஒற்றுமையா இருந்தா ஒருத்தவங்க மேல கை வைக்க முடியுமா? இப்ப இத்தனை பேர் வீடியோ எடுத்தீங்க, ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்க மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க? பொது இடங்கள்ல எதுக்குங்க அரசியல் பேசணும்? ஒரு தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு தலைவரை பேசும்போது வன்முறை தூண்டுமா தூண்டாதா? இன்னொரு தலை இன்னொரு தொண்டனுக்கு வெறி ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. அப்புறம் இது வன்முறை தூண்டுற செயல் தானே. அப்புறம் ஏன் இத்தனை பேர் நீங்க வீடியோ எடுத்த ஒருத்தன் கூட கேட்கல இது வன்முறையை தூண்டுற செயல்னு?
நின்னு நின்னு ஏன் நின்னு எடுக்கல?
இல்லங்க இல்லங்க கேட்டாங்க, எல்லாம் கேட்டாங்க, கேட்காமலாம் யாரும் இல்ல.
நீங்க நின்னு கேக்குறீங்களா? நின்னு இது பண்றீங்களா?
மீடியாவும் ஒருத்தர் பக்கமாக தான் செயல்படுதா?
கேட்கல ஏன் கேட்கல?
ஏங்க அதை விட கேட்டாங்கல்ல, கேட்கலாம் நீங்க சொல்லலாம், கேட்டாங்கல்ல.
ஆஹ்
நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இது மீடியா வன்முறை.
ஆமாங்க, கேட்கலன்னு தானே சொல்றீங்க, கேட்டாங்க இப்ப நீங்களே சொல்றீங்க.
என்னோட கேள்வி என்னன்னா, இது பொது இடங்க. அவர் பேசும்போது அவர் வந்து டிவிகேயா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எனக்கு விஜய் பத்தி பேசும்போது எனக்கு ஒரு டிவிகே தொண்டனா எனக்கு கோபம் வருது, என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒரு தொண்ணு ஆஹ் அங்க நாங்க இருக்கோம், அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க, காண்டாவமா ஆவாதா அவங்க பேசும்போது?
இது நியாயமா? ஒண்ணு, இந்த நியூஸ பத்தி எவனுமே பேசக்கூடாதுன்னா எந்த சேனல்ல இருக்க கூடாது வீடியோ. அத்தனை சேனல்ல நியூஸ் சேனல் முதற்கொண்டு சன் டிவி முதற்கொண்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, டிஎம்கே டிவிகே இல்ல, டிவிகே பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த கட்சியுமே எந்த கட்சியுமே போடாதீங்க.
எனக்கு ஒரு விஷயம்
அடுத்தவங்க கட்சியே போடாதீங்க. போட்டா அவனுங்க தான் தூக்கணும்.
கள்ளச்சாராயம் குடிச்சு இருக்கும்போது அப்ப எல்லா நியூஸும் போட்டாங்க. அப்ப அமைதியா இருந்தீங்களே, அப்ப பேசல.
இன்னொரு விஷயம் சொல்லி கேக்குறேன். இதே அன்பில் மை, நான் ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன்.
சரி, ஓகேங்க, நீங்க சொன்ன மாதிரியே இருக்கா. இப்போ கரூர் போறானுங்களா, அன்பு அன்பு அவரு அவங்க போனாங்களா, அன்புமணி போனாங்கல்ல தி- சிவகங்கை மாவட்டத்துல
குழந்தை இறந்துச்சு. அபீஸ் பண்ணி இறந்தாங்களே. அப்ப ஏன் போய் அழல?